மைக்ரோ பிளாஸ்டிக்ஸை உணவென்று தவறாக கருதியோ, மைக்ரோப்ளாஸ்டிக்ஸ் உள்ள உணவுப் பொருட்களை அறியாமல் உட்கொண்டோ விலங்குகளும் பறவைகளும் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றன. மைக்ரோப்ளாஸ்டிக்ஸ் மனித உடலில் ஊடுருவும் போது நோய் எதிர்ப்பு திறனை குறைக்கின்றன. உடல் இயக்கங்கள், மறு உற்பத்தி உள்ளிட்டவையையும் இவை பாதிக்கின்றன. மண், நீர் உள்ளிட்ட அனைத்து சுற்றுச்சூழலின் கூறுகளிலும் மைக்ரோப்ளாஸ்டிக்ஸ் கலந்திருப்பதால் நாம் உண்ணும் உணவு, நாம் குடிக்கும் நீர் இவை அனைத்திலும், ஏன் நாம் பயன்படுத்தும் அழகு சாதனங்கள் உள்ளிட்ட பல்வேறு சாதனங்களிலும் மைக்ரோப்ளாஸ்டிக்ஸ் கலந்திருக்கின்றன. இந்த படத்தில் உள்ளது பல்வேறு நிறுவனங்களின் தயாரிப்புகளில் ஒரு லிட்டர் பாட்டிலில் உள்ள பிளாஸ்டிக்கின் அளவை பற்றி ஆய்வுகள் கூறுவது. இனி நாம் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் நாம் வாழும் இந்த பூமிக்கும் வருங்கால தலைமுறையினருக்கும் பேராபத்தாகிவிடும். மைக்ரோபிளாஸ்டிக் அபாயத்திலிருந்து இந்த உலகத்தை, வருங்கால தலைமுறையை காப்பாற்ற நாம் தினசரி எவ்வாறு உதவ முடியும் என்பதை அறிந்து கொள்ள காணொளியை தொடர்ந்து பாருங்கள். யூஸ் அண்ட் த்ரோ என்று சொல்லப்படும் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பொருட்களை அறவே தவிர்த்து விடுங்கள்.